நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது Tamil Story Box. இன்றும் ஒரு திகில் திரில்லும் கலந்த புதிய பயணத்துக்கு உங்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன். சரி, ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுங்க. கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இருளால் மூடப்பட்ட சுடுகாட்டின் நடுவே ஒரு உருவம் தனியாக நடந்து கொண்டே இருந்தான். அவன் மகான் விக்ரமாதித்தன். எதுவானாலும் என் கடமை நிச்சயம் நிறைவேறும் என்று உறுதியோடு மீண்டும் அந்த பழைய புளியமரத்தை நோக்கிச் சென்றார். அந்த புளியமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பிணத்தை அவர் பிடித்த உடனே அது திடீரென்று உயிர் பெற்று நகைச்சுவையுடன் சிரித்தபடி வேதாளமாக மாறியது. மன்னா, மீண்டும் ஒரே சோதனைக்கா வர்றியா என்று வேதாளத்தின் சத்தம் இருளையே இணைத்தது. வேதாளம் மெதுவாக சிரித்தபடி சொன்னது, சரி மன்னா, இன்னொரு கதையைக் கேள். முன்னொரு காலத்தில் சந்திரகாந்தன் என்கிற ஒரு நேர்மையான அன்பான மன்னர் வாழ்ந்தார். அவரது நாட்டில் மக்கள் அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒரு இரவு அரண்மனைக்குச் சற்று பதற்றத்துடன் கதவு காப்பாளன் ஓடி வந்தான். அரசே, எதிரி நாடு நம்மையை தாக்கப் போகுது, உடனே படைகளை தயார் பண்ணுங்க. மன்னர் அதிர்ந்தார். எப்படி முன்னாடியே தெரிஞ்சது? காவலன் எதுவும் சொல்லாமல் நின்றான். அந்த பதட்டம், அந்த உண்மையான பயம், அவற்றை மன்னர் உணர்ந்தார். அவர் அவனது வார்த்தையை நம்பினார். அதனால் படைகளை உடனே தயாராக வைத்தார். சில நாட்களிலேயே காவலன் சொன்னது போலவே எதிரி படை திடீரென நாட்டைத் தாக்கியது. ஆனால் படை முன்கூட்டியே தயார் நிலையில் இருந்தது. வீரத்துடன் போராடி எதிரியை முழுமையாக தோற்கடித்தனர். மன்னர் மனதில் நினைத்தார், இந்த நாட்டை காப்பாற்றியது அந்த ஒரே காவலன்தான். அடுத்த நாள் மன்னர் காவலனை அரண்மனைக்கு அழைத்தார். அரசே, நான் இரவு காவலில் நின்னபோதே எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் எதிரி படை நம்ம நாட்டை தாக்க வந்தது. இந்த ஒரு வரி கேட்டவுடனே மன்னரின் முகம் மாறியது. புன்னகை மறைந்தது. அவர் எண்ணங்கள் மௌனமாக குலுங்கின. ஒரு நிமிடம் அவர் அமைதியாக இருந்தார். பிறகு ஒரு பெரிய பொற்காசுகள் பையை கொடுத்து சொன்னார், இது உன் வெகுமதி. காவலன் மகிழ்ச்சியுடன் வணங்கினான். ஆனால் அடுத்த நொடியில் மன்னரின் சத்தம் மிகக் குளிர்ந்தது. இப்போ நீ உன் காவலர் பணியில் இருந்து விடுவிக்கப்படுகிறாய். அரண்மனையே அதிர்ந்தது. அனைவருக்கும் அதிர்ச்சி. யாருக்கும் காரணம் புரியவில்லை. ஆனால் காவலன் மட்டும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மெல்லத் தலையைத் தாழ்த்தி மன்னரிடம் வணங்கி மெதுவாகச் சொன்னான், அரசே, தண்டனைக்கு நான்தான் காரணம். நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
இதைச் சொல்லி அவன் அரண்மனையிலிருந்து அமைதியாக வெளியேறினான். ஏன் நீக்கப்பட்டான்? என்ன தவறு? எதுவும் சொல்லப்படவில்லை. ஆனால் அவன் எல்லாவற்றையும் கண்டுபிடித்திருந்தான். வேதாளம் கதையை முடித்துவிட்டு விக்ரமாதித்தனை நோக்கி கேட்டது, மன்னா, எந்த காரணத்தையும் சொல்லாம காவலனை எப்படி நீக்கினாங்க? அவன் ஏன் கேள்வி கேட்கல? நீ சொல்லிறியா? இல்லைன்னா உங்க தலை பிளந்துரும். விக்ரமாதித்தன் அமைதியாக பேசினார். வேதாளா, ஒரு காவலனின் கடமை என்ன? கதவை காக்கிறது. அவன் கண்கள் எப்போதுமே திறந்திருக்கும். காவலில் இருக்கும் நேரத்தில் அவன் ஒரு கனவு பார்த்தான் என்றால் அவன் தூங்கினான் என்பதை அவனுக்கும் மன்னருக்கும் தெரியும். மன்னர் வெகுமதி கொடுத்தது நாட்டை காப்பாத்தியதற்காக. ஆனால் பதவியிலிருந்து நீக்கியது அவன் காவல் நேரத்தில் தூங்கியதற்காக. காவலனும் இதை உண்மையாகப் புரிந்து கொண்டான். அதனால் தான் ஒரு வார்த்தையும் பேசாமல் தலையணைத்து அரண்மனையை விட்டு சென்றான். இதைக் கேட்டவுடனே வேதாளம் சிரித்தபடி, ஹா, குற்றம் கூட சொல்லாமே பதில் சொன்னே என்று கத்தி மீண்டும் மரத்திற்கே பறந்து சென்றது. வேதாளம் சிரித்தபடி வானத்தில் பறந்து கொண்டே சொன்னது, மன்னா, இதையும் சரியா கண்டுபிடிச்சிட்டே. நான் மீண்டும் அந்த புளிய மரத்துக்குப் போறேன். அது பின்னால் திரும்பி பார்க்கவே இல்லை. இரவை கிழித்தபடி ஒலித்துச் செல்லும் அதன் சிரிப்பு. ஆனா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. என்னால கடமை பூர்த்தி செய்ய முடியும் என்று உறுதியோடு திரும்பவும் அந்த புளிய மரத்திற்கே நடந்து சென்றார். இப்படியே மன்னர் வேதாளத்தின் சோதனை அடுத்து தொடர்கிறது. நண்பர்களே, இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காதீங்க. Tamil Story Box. அடுத்த எபிசோடுல வேதாளம் இன்னொரு அதிர்ச்சி புதிரோடு திரும்பப் போகுது. அதுவரைக்கும் சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.